அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி ஆர்டிஐ பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இன்னும் ஓப்பன் ஆகலை, வெப்சைட் ஓப்பன் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நெக்ஸ்ட்டு எங்கள் குழந்தைய ஆல்ரெடி நாங்கள் ஜா சேர்த்துட்டோம், அவங்க எலிஜிபிளா, அப்போ நாங்கள் குழந்தைய சேர்க்கவே இல்லை இன்னமும், நாங்கள் புதுசாக அப்ளை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சேனலோட கமெண்டில் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாம் தான் இந்த வீடியோவை நம்ம போட்டிருக்கோம். என்னன்னா, இந்த வருஷம் ஆர்டிஇயில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கிறாங்க. மாற்றம்ன்றது இந்த வருஷத்துக்கு மட்டும்தான், அது இதுக்கப்புறம் தொடராது. அது என்ன மாற்றம் அப்படின்னா, இதுக்கப்புறம் ஆர்டி இந்த வருஷம் நீங்கள் ஸ்கூலில் வந்து உங்கள் குழந்தைங்களை சேர்த்துருந்தீங்க அப்படின்னா, சேர்த்திருக்கிற குழந்தைக்கு மட்டும்தான் ஆர்டி வந்து நம்ம அப்ளை பண்ண முடியும். ஸ்கூலில் சேர்க்காம இன்னும் நான் சேர்க்கல, இப்போ ஆர்டி மூலியமாக சேர்த்துடலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சேர்க்க முடியாது. அந்த ஆப்ஷன் இந்த வருஷம் மட்டும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, அப்படியே நீங்கள் சேர்த்துருந்தாலும் அந்த சேர்த்துருக்க குழந்தை உங்கள் வீட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டருக்குள் தூரத்தில் இருந்தால், அந்த ஸ்கூல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஆர்டிக்கு அப்ளை பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தள்ளி இருந்தாலோ கண்டிப்பாக நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. அப்படி நீங்கள் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஸ்கூலில் நீங்கள் போயிட்டு ப பதிவு பண்ணிவிட்டு இங்கே சீட் கிடச்சிருச்சுன்னா அந்த ஸ்கூல்லேருந்து டிசி வாங்கிட்டு வந்து இங்கே சேர்த்துக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் நிறைய பேருக்கு வரும். அதுவும் கிடையாது. ஏன்னா அது என்ன, அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி ஒரு ஸ்கூலில் நம்ம போய் ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும். ஒரு கிலோமீட்டருக்கு வெளியில் இருந்ததுன்னா அது எலிஜிபிளே கிடையாது. அப்படி ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளே இருந்தாலும் நான் ஸ்கூலில் போயிட்டு குழந்தைய சேர்த்துட்டேன், நான் ஆர்டி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம். நிறைய பேர் கேட்குற ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஆர்டியோட சைட் வந்து இன்னும் ஒர்க் ஆகலை, இன்னும் ஓப்பன் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் கேட்டாங்க, காலையிலேருந்து கேட்டீங்க. ஆமாம், இதுதான் அந்த ஆர்டிக்கான வெப்சைட்டு. இதில் நம்ம காலையிலேருந்து ட்ரை பண்ணி பார்க்குறோம், ஓப்பனே ஆகலை. என்ன காமிக்குதுன்னா பழைய டேட்டு தான் காமிக்குது, இருபத்தி ரெண்டு ஏப்ரல் அப்படின்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட்டு தான் காமிக்குது. நாமளும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், கேட்டு பார்த்துட்டோம். ஃபைனலாக பள்ளி கல்வித்துறைக்கு கால் பண்ணி நம்ம கேட்கும்போது, நம்ம சேனல் சார்பாக கேட்கும்போது, நம்ம இ சேவை மையம் சார்பாக கேட்கும்போது, அந்த அவங்க அவங்க சார்பிலேருந்து சொன்ன பதில் என்ன விளக்கம் அப்படின்னா, இந்த வருடம் மட்டும் ஆர்டி வந்து ஓப்பன் போர்ட்டலில் இ சேவை மையமோ நெட் சென்டரோ இல்லை தனிப்பட்ட முறையில் பேரண்ட்ஸ் அவங்க வீட்லேயோ மொபைல்லையோ பண்ண முடியாது, அந்தந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் தான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்தந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் அப்படின்னா ஆர்டியில் எந்த ஸ்கூல் எலிஜிபிளாக இருக்கோ அந்தந்த ஸ்கூலில் இருக்கிற ஹெட்மாஸ்டருக்கு தனியாக ஒரு ஐடி பாஸ்வேர்டு மாதிரி கொடுத்துருக்காங்க, அவங்க தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்லிட்டாங்க. அதே போல் வித்தின் ஒன் கிலோமீட்டர் ஒரு குழந்தை இருக்குன்னா அந்த வீ அந்த குழந்தையோட வீட்டை சுற்றி ஒரு கிலோமீட்டருக்குள்ளே சேர்த்துருந்தா மட்டும்தான் நீங்கள் அந்த அந்த ஸ்கூலில் போய்ட்டு அந்த ஹெட்மாஸ்டர்கிட்ட சொல்லணும், நீங்கள் ஆர்டிக்கு எங்கள் பொண்ணுக்கு அப்ளை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லணுமா. அஞ்சு கிலோ ஒரு கிலோமீட்டருக்கு மேலே இருந்ததுன்னா எலிஜிபிளே கிடையாது. நீங்கள் அங்கே வேஸ்ட்டாக வந்துட்டு டிசியை வாங்கிட்டு திரும்ப இங்கே கொண்டு வந்து சேர்த்துடலாம் அப்படின்னு பண்ணாலும் அது சேர்க்க முடியாது, பாசிபிளே கிடையாது, குழந்தை படிப்பு வேஸ்ட்டாக போயிடும். இந்த ஒரு வருஷத்துக்கு மட்டும்தான் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டாங்க.
நம்ம சேனலில் நிறைய பேர் இந்த கொஸ்டினை ரைஸ் பண்ணிகிட்டே இருந்ததால் நாமளே பள்ளி கல்வித்துறைக்கு டேரெக்டாக கால் பண்ணி இந்த மாதிரி அந்த one double four one seven அந்த நம்பருக்கு கால் பண்ணி நம்ம கிளியர் பண்ணிட்டோம். கிளியர் பண்ண உடனே தான் நம்ம போகிறோம். ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து காலையிலேருந்து வந்து ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க, இன்னும் ஓப்பன் ஆகலை, நான் எலிஜிபிளா, எங்கள் குழந்தை எலிஜிபிளா, இன்னும் சேர்க்கல அப்படின்னு மாதிரி நிறைய சொல்லியிருந்தாங்க. அதுக்கான விளக்கம் தான் நம்ம தெளிவாக கொடுத்துருக்கோம். மெயினாக என்ன க ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா, ஆல்ரெடி குழந்தைய சேர்த்துருந்தீங்கன்னா அந்த ஸ்கூல் வந்து உங்கள் கிலோ வீட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும். அப்படி இருந்தீங்க அப்படின்னா அந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டரை போயிட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் தான் பதிவு பண்ணணுமா அப்படின்ற மாதிரி அந்த ஹெட்மாஸ்டரை போயிட்டு கான்டாக்ட் பண்ணினீங்கன்னா நீங்கள் வந்து ஆர்டிக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிற ஸ்கூலில் நீங்கள் போய் சேர்த்துருந்தீங்கன்னா நீங்கள் எலிஜிபிளே கிடையாது. இது வந்து இந்த ஒரு வருஷத்துக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பேரண்ட்ஸ் வந்து ஓப்பன் ஆகலை ஓப்பன் ஆகலை சொல்லி நெட் சென்டருக்கோ இ சேவை மையத்துக்கோ போயிட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காதீங்க. அந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டர்கிட்ட போயிட்டு கேளுங்க. அப்படி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி மீறி உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்ற மாதிரினா கீழே ஒரு நம்பர் இருக்குது பாருங்கள், ஹெல்ப்லைன்னு சொல்லிட்டு one double four one seven அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்குதோ அதை தெளிவாக கேட்டுக்கோங்க. நம்ம சேனல் மூலயமா கேட்ட கொஸ்டின் ரீஸ் பண்ண நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் தான் அந்த பதிலாக தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். நன்றி.